வணக்கம் நேயர்களே, காலச்சக்கர ஜோதிடம் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ண. இன்றைய தகவல் என்னவென்று நம்ம பார்த்தோம்னா, பத்தொம்போது வயசு இருக்கிறவங்க இந்த தகவலை பாருங்கள். அப்போ தான் உங்களுக்கு ஃப்யூச்சரில் எப்படி இருக்கணும் அப்படிங்கிற விஷயத்த நீங்கள் என்கிட்ட இருந்து எடுத்துக்க முடியும். காலச்சக்கரப்படி நீங்கள் குழந்தை பருவத்தில் வந்து ஒரு எட்டு வயசு அப்படின்னு இருக்கும்போதே எந்த ஒரு மனிதராக இருந்தாலும் சரி, பெண் ஆண், பெண் குழந்தை ஆண் குழந்தை யாராக இருந்தாலும் சரி, எட்டு வயசுலேயே தன்னோட எதிர்காலத்துக்கு உண்டான இலக்கு என்ன அப்படிங்கிறது வந்து அந்தந்த வயதில் வந்து வர ஆரம்பிச்சிடும். அதாவது எட்டு வயசில் இலக்குன்னு வரும் எந்த மனிதருக்குமே. சில குழந்தைகள்னால அதை அந்த வயதிலேயே துல்லியமாக வெளிப்படுத்த முடியும். பட் எல்லாத்தினாலையும் அதை வந்து வெளிப்படுத்த முடியாது. நிறையா பேர்த்தினால நிறைய பேர்த்துக்கு அது அதை வெளி அந்த எட்டு வயதிலே வெளிப்படுத்த முடியாட்டாலும் பத்தொம்போது வயதில் வந்து ரியலைஸ் பண்ண முடியும் நம்மளோட இலக்கு என்ன, இந்த வயசில் நம்ம கொஞ்சமாவது அதில் பாதி தூரம் வந்திருக்கோமா, ஏன்னா இனி ஃப்யூச்சர் வந்து அதுலேருந்து தான் டெவலப் ஆக போகுதா அப்படிங்கிற விஷயம் வந்து பத்தொம்போது வயசில் தான் வந்து கணிக்க முடியும். அவங்கவுங்களுக்கே நம்ம ஃப்யூச்சர் எப்படி இருக்க போகுது அப்படிங்கிறது அந்த ஷார்ப்பாக அந்த பத்தொம்போது வயசில் கண்டிப்பாக எந்த பெண்ணாக இருந்தாலும் சரி, எந்த ஆணாக இருந்தாலும் சரி, பத்தொம்போது வயசில் அந்த ஷார்ப்னஸ், அந்த எதிர்காலத்துக்கு உண்டான தொலைநோக்கு பார்வை தெரிய ஆரம்பிக்கும். அந்த பத்தொம்போது வயசில் அப்படிங்கிறப்ப தான் வந்து ஒரு கிளாரிட்டி கிடைக்கும். நீங்கள் முதல்ல நம்ம பண்ணுறது சரியா தவறா. இப்போ அந்த பத்தொம்போது வயசுல தான் வந்து ஒரு மைண்டில் வந்து உண்மையாலுமே நம்ம என்ன பண்ணிகிட்ருக்கோம், நம்ம இது வரைக்கும் கடந்து வந்த பாதைகள் சரியான பாதையா, இனிமேல் எப்படி நம்ம பாதை இருக்க போகுதுங்கிறது எந்த ஒரு மனிதருக்கும் புலப்படக்கூடிய வயது தான் அந்த பத்தொம்போது வயது அப்படிங்கிறது. பெண்ணாக இருந்தாலும் சரி, ஆணாக இருந்தாலும் சரி. அப்போ எட்டு வயதிலிருந்து தான் நினைத்தது சாதிச்சிருக்கோம், இந்த பத் இந்த ஒரு பத்தொம்போது வயசில் வந்து சரியானதை நம்ம சாதிச்சுதான் இருக்கோம், இனிமேல் நம்ம இலக்கு என்ன, இனி எந்த தொந்தரவும் இல்லை, இனி நம்ம அடுத்தது என்ன பண்ணணும் அப்படிங்கிற ஒரு ஷார்ப்னஸ் கிளாரிட்டி இருக்கிறவங்க ஓகே. இதுவே வந்து அந்த பத்தொம்போது வயசில் நமக்கு எதுவுமே சரியாக அமையலை, இப்போ நம்ம ஃப்யூச்சரில் எப்படி நம்ம ஹேண்டில் பண்ண போகிறோம் நம்ம லைஃப்பை அப்படிங்கிற மாதிரி ஒரு கேள்விக்குறி ஆயிடுச்சுன்னு வச்சுக்கோங்க. அப்போ வந்து நீங்கள் யாரையுமே வந்து ப்ளேம் பண்ணக்கூடாது, யாரையுமே குற்றம் சாட்ட வேண்டாம். அதாவது நீங்கள் இந்த பத்தொம்போது வயசில் ஒரு ஸ்டெப்பு, ஃப்யூச்சருக்குண்டான விஷயம் ஒரு ஸ்டெப்பு நீங்கள் பா நடந்து, அதாவது கடந்து நல்ல விஷயத்தில் வந்திருக்கீங்க, அப் வரல வந்திருக்கீங்க வரல அப்படிங்கிறப்ப நீங்கள் ஃபஸ்ட்டு ப்ளேம் ஃபஸ்ட்டு நீங்கள் குற்றம் சாட்டுவது உங்கள் பெற்றோர் பெற்றோர் உங்கள் தாய் தந்தையர்கிட்ட இருக்கலாம். அதுக்கப்புறமா வந்து சுற்றி இருக்கிறவங்க, நம்மளை தன்னை சுற்றி இருக்கிறவங்க அப்படின்னு குறை சொல்லலாம்.
அப்படி வர அந்த ஸ்டேஜில் நீங்கள் என்ன பண்ணலாம், இந்த மாதிரி நம்மளோட இலக்கு வந்து சரியாக நடக்கலை அப்படிங்கிற விஷயம் பத்தொம்போது வயசில் வந்து உங்களுக்கு தெரிய வரும்போது நீங்கள் அதுக்கப்புறத்துலேருந்து உங்களை சுற்றி இருக்கிற விஷயங்களை எதையுமே நீங்கள் காதில் போடாமல் அமைதியாக இருங்க. ஏன்னா உங்களோட இலக்கு வந்து ஃபெயிலியர் ஆயிடுச்சு, அதாவது இனி ஃப்யூச்சர் வந்து உங்களால் ஹேண்டில் பண்ண முடியுமாங்கிற ஒரு கேள்விக்குறி வருது. அந்த கேள்விக்குறி வரும்போது ரொம்ப அமைதியாக இருங்க. யார்கிட்டையும் எதையும் எதிர்பார்க்காதீங்க. உங்களுக்கு தேவையான விஷயங்களை நீங்களே செய்யணும்னு நினைங்க. முக்கியமாக பேச்சை வந்து நீங்கள் யார்கிட்டையும் பேசுறத குறைத்திடணும். ஒரு பர்சன்டோட வச்சுக்கோங்க. ஏன்னா அந்த பேச்சுக்கள், ஏன்னா ஒரு தோல்வி ஆயிடுச்சு அப்படின்னா அதுக்கப்புறமா நீங்கள் மற்றவங்க கிட்ட பேசும்போது பொய் பேச ஆரம்பிச்சிருவீங்க. எனக்கும் இருக்குது, எனக்கும் இந்த மாதிரி எல்லாமே நானும் பண்ண போகிறேன், அவங்கள மாதிரி பண்ண போகிறேன், இந்த மாதிரி நீங்கள் பேச்சுக்களை கொடுக்க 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 எதுவுமே நடக்க போகிறது கிடையாது. நீங்கள் வந்து உங்களை நீங்கள் அமைதியாக இருந்துக்கணும். மக்கள்கிட்டையா இருந்தாலும் சரி, உங்களை சுற்றி இருக்கிற மக்கள்கிட்ட, உறவினர்கள்கிட்ட, நண்பர்கள்கிட்ட, அதே சமயத்தில் தாய் தந்தை எல்லாத்துக்கிட்டையும் நீங்கள் பேசக்கூடிய பேச்சை வந்து நீங்கள் தாராளமாக குறைச்சிடணும். ஒரு சதவீதம் மட்டுமே வையுங்க, மற்ற தொண்ணூத்தொம்பது சதவீதம் மௌனமாக இருங்க. ஏன்னா தோல்வி ஆயிடுச்சுன்னா பேசி பிரயோஜனம் கிடையாது. நீங்கள் வந்து பேசலாம் அப்படின்னு நீங்கள் வந்து பொய் பேச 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 என்ன ஆகும், அந்த பொய் முப்பது வயதானாலும் பொய்யிலேயே தான் நீங்கள் வாழ முடியும். நாற்பது வயசானாலும் அந்த பொய் வந்து இன்னும் மெச்சூரிட்டியா மெச்சூ அந்த பொய் வந்து இன்னும் வந்து கனமாயிடும். மேற்கொண்டு நீங்கள் வந்து அமைதியாக இருக்கலாம் நினைச்சா கூட உங்களுக்கு அமைதி கிடைக்காம போயிடும். இதைத்தான் வந்து தோஷம் சொல்லுவோம். அப்போ அந்த தோஷம் வயது ஆக ஆக என்னாகும், ரொம்ப கனமாகும் போது உடல்நிலை எல்லாமே பிரச்சனை பண்ணும். குடும்பத்துக்குள்ள எல்லா இடங்கள்லையும் பிரச்சனை பண்ணும். அதனால உங்களுக்கு இரு பத்தொம்போது வயதுல உங்கள் இலக்கு அடையலை அப்படிங்கிற பட்சத்துல இருந்து அப்போ இருந்து தயவு செஞ்சு நீங்கள் வந்து மற்றவங்க கிட்ட பொய் பேசாதீங்க. அதே சமயம் பொய்னா ஒன்று இல்லாததை இருக்கிற மாதிரி, தனக்கு ஒரு ஸ்டேட்டஸ் குறைபாடு இருக்குது அதனால பொய் பேசலாம், இதெல்லாம் நீங்கள் பண்ணாதீங்க. உண்மையாகவே இருங்க. உங்களுக்கு ஒரு அதாவது உங்களுக்கு நஷ்டம் ஆயிடுச்சு, தோல்வி ஆயிட்டீங்கிற அந்த பத்தொம்போது வயசுல நீங்கள் ரியலைஸ் பண்ணுறீங்க அப்படின்னா நீங்கள் பொய் பேசாமல் உண்மையாகவே அமைதி காத்துடுங்க. மிஞ்சி போனால் ஒரு பத்து வருஷம்தான், அதுக்கப்புறமா உங்களுக்கு தேவையான விஷயங்கள் எல்லாமே உங்களை நோக்கி வந்துக்கிட்டே இருக்கும். எந்த தடையும் இல்லாமல் எந்த விதமான தோஷத்துக்குள்ளேயும் நீங்கள் சிக்கி சின்ன பின்னம் ஆகணுங்கிற அவசியம் இல்லை. அப்போ அந்த பத்தொம்போது வயசுல நீங்கள் ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு விஷயத்துக்கும் உங்கள் த உங்களோட தோல்வியை மறைக்கிறதுக்காக பொய் பேசும்போது என்ன ஆயிடுது, நிறைய கர்மாக்கள் நீங்கள் வந்து சேர்த்திக்கிறீங்க. உலகத்தில் பொய் பேசுறது அப்படிங்கிறது பெரிய கர்மா, அது நீங்களே தான் வழிவகுத்துக்கிறீங்க.
தோல்வி ஆனாலே வந்து நீங்கள் வந்து அதை ஏற்றுக்கிட்டு அமைதியாக இருந்து அடுத்த ஒரு இலக்குக்காக நீங்கள் சாதாரணமாக காத்திருக்கணும். அதுக்குள்ளே நானும் எனக்கும் தெரியும் அப்படிங்கிற மாதிரி நீங்கள் எந்த விஷயத்துலேயும் இறங்காதீங்க. இது வந்து பணம் இருக்கிறவங்களுக்காக இருந்தாலும் சரி, பணம் இல்லாத வசதி இல்லாதவங்களுக்காக இருந்தாலும் சரி, இந்த விஷயத்தை நீங்கள் கடைப்பிடிச்சிங்கன்னா கண்டிப்பாக உங்களுக்கு தோஷங்கிறது உங்கள் வாழ்க்கையில் வரவே வராது. தோஷத்தினால எந்த விதமான துன்பங்கள் நீங்கள் படவே மாட்டீங்க. எல்லா இடத்துலையும் எல்லா நேரத்துலையும் நிம்மதியான வாழ்க்கை வாழ்வீங்க. அதனால தான் வந்து பத்தொம்போது வயசு இருக்கிறவங்க இப்போ இதை இந்த வீடியோவை நீங்கள் பார்த்துட்ருக்கிறவங்க பத்தொம்போது வயசாக இருந்தால் இனிமேல் நீங்கள் வந்து பொய்யே பேசாதீங்க. அதே சமயத்தில் பேச்சை குறைச்சிக்கோங்க. உங்கள் இலக்குக்கு மட்டும் நீங்கள் கண்காணிங்க. எல்லாத்துக்கிட்டையும் உங்கள் பேச்சை குறைச்சி ஒரு சதவீதத்துக்கு மட்டும் கொண்டு போங்க. இல்லைன்னா உங்களை கண்டிப்பாக கர்மாவை தான் வந்து விழுங்கும். மொத்த இனி மேற்கொண்டு ஃப்யூச்சரில் உங்கள் வயசு நாற்பது, ஐம்பது, அறுபது, முப்பது இது எல்லாத்துலேயுமே கர்மாக்களே உங்களை வந்து விழுங்கிடும். கஷ்டங்கள், நஷ்டங்கள், சோதனைகள் எல்லாத்தையும் கொண்டு வந்து கொடுத்துரும். அதனால் நீங்கள் வந்து இதை கடைப்பிடிக்கணுங்கிறதுங்காட்டி தான் நான் இந்த வீடியோ வந்து உங்களுக்கு நான் பதிவிடுறேன். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி நேயர்களே.